All the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரியும். வார வாரம் நம் நாட்டு கலைஞர்களும் அவர்கள் தம் வெளிவந்த படைப்புகளும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவருக்குமே அறிமுகப்படுத்துறதுல நாங்களும் பெருமிதம் கொள்கின்றோம். அந்த வகையில் இன்றும் கூட பிரம்மாண்டமான முறையிலே இசை வெளியீட்டு விழாவை முடிவடைந்துட்டு இப்போ வந்து ரிலீஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மூச்சடங்கா இரவுகள் என்னும் திரைப்பட குழுவினருடன் தான் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் லோகாந்தன் எங்களுடைய நிகழ்ச்சியினூடாக இன்றைக்கு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்குள் உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் லோகாந்தன், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
ஓகே, உங்களுடைய படம் அப்படின்றத தாண்டி என்னுடைய படம் அப்படின்னு சொல்றதுலுமே எனக்கு இதுல ஒரு பெருமிதம். காரணம் நேயர்களே, இதுல நானுமே ஒரு பார்ட் ஆஃப் the ஜேர்னியில இணைஞ்சிருக்கிறபடி எனக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ உங்களை வந்து பலராலும் நீங்கள் அறியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பர்சன், ஒரு தசாப்தங்களாக இந்த சினிமா துறையில நீங்களுமே இணைஞ்சிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களை நிறைய பேரும் அறிஞ்சிருப்பாங்க. அப்படி அறியாதவங்களுக்கு லோகாந்தனண்டா யாரு, இதுவரை என்ன செய்துட்டு இருக்காரு, அந்த மாதிரியான விடயங்களை எங்களோட நேயர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
என்னை பற்றி நான் சொல்றது அழகா இருக்குமோ தெரியல. நானும் எல்லாரும் ஒரு கலைஞர் தான். நீண்ட காலம் முயற்சி செஞ்சு வந்திருக்கிறேன். ரெண்டு படம் பண்ணியிருக்கிறேன், ஃபியூச்சர் ஃபிலிம், அதே மியூசிக் வீடியோக்கள், ஷார்ட் ஃபிலிம் கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருக்கிறேன். இந்த படைப்புகள் மூலமாக நான் அறிமுகம் ஆகலாம்னு தான் விரும்புகிறேன்.
கண்டிப்பாக அதற்கான ஒரு தளங்கள் இப்பதான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். காரணம், அதாவது ஒரு தென்னிந்திய பிரபல நடிகையை அழைத்து வந்து இங்க பிரம்மாண்டமான முறையில இசை அமைப்பு, அதாவது இசை வெளியீட்டு விழாவை நடத்திய ஒரு கலைஞர் நீங்களாகத்தான் இருக்க முடியும். அதாவது யாழ்தேவி என்ற படைப்பினூடாக அந்த படம் அதாவது நிறைய எதிர்பார்ப்பு அந்த டைம்ல கிரியேட் பண்ணி இருந்துச்சு. ஸோ அதே இன்னுமே ரிலீஸ் ஆகலை, அதற்கான காரணம் என்னவா நீங்க கருதுறீங்க?
அது காரணம் வந்து அந்த அந்த படத்தை நாங்கள் ஒரு டப்பிங்கை வந்து நிறைய பேர் எதிர்த்தாங்கன்னு சொல்லி அதை நான் அந்த டைம்ல வந்து அதை வந்து பெரிய விஷயமா எடுத்துட்டேன், உள்வாங்கிட்டு அதை திருப்பி செய்யலாம் அப்படி ஒரு விஷயத்துக்கு போன வழியா அது அப்படியே போயிட்டு போயிட்டு அப்படியே அது ரிலீஸ் ஆகாமையா போயிடுச்சு. அந்த நேரம் அந்த கருத்துக்களை நாங்கள் சவிசாய்க்காம ரிலீஸ் பண்ணியிருந்தேன்னு சொன்னா அந்த டைம் ரிலீஸ் ஆகிருந்திருக்கும். குழம்பிட்டாங்க. அதான் விஷயம் நடந்தது.
ஓகே, இங்க இருக்கக்கூடிய பல கலைஞர்களுடைய எதிர்பார்ப்பில் அந்த யாழ்தேவி அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ட் இருந்துட்டே இருக்குது. ஸோ நான் ரீசெண்ட் அவங்களுடைய இசையமைப்பு, அதாவது இசை வெளியீட்டு விழாவுக்கு வரும் பொழுதும் கூட அந்த படத்தினை பற்றின ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை தான் என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
அதிகமாக பேசிட்டாங்க.
அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை கிரியேட் பண்ண ஒரு படைப்பு எப்போ நீங்க ரிலீஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கிறீங்க?
இல்லை, அதான் அந்த வருஷத்துல நடுப்பகுதி ஆறாம் மாசம் கடைசி போய் நாங்கள் வெளியிட்டு அது மாதிரி செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ஓகே, சரி, அப்படியே வந்து இந்த மூச்சடங்கா இரவுகள் என்ற திரைப்படத்தை தொடர்ந்து யாழ்தேவி படைப்புமே அண்மையாக வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கு. சரி, இப்போ நாங்கள் வந்து நம்ம மூச்சடங்கா இரவுகளுக்குள்ள வரலாம். ஸோ இந்த படம் எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்குது, இதை எப்படி நாங்கள் கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்போ தோணுச்சு?
இல்லை, ஐடியாஸ் வந்து அது எப்போ ஆரம்பிச்சுட்டு நாங்கள் பண்ணலாம்னு முடிவு பண்ண வந்து 2023.
ஓகே.
அந்த டைம்ல எங்களுக்கு கிடைச்ச ஒரு நேரங்கள் கொஞ்சம் நிறைய கிடைச்சபடியா தயாரிப்பாளரும் வந்து அதுக்கு அன்பண்ணா வந்து ஓகே ரைட் தான் எங்களுக்கு சரியான டைம் பண்ணிக்கோன்னு சொன்னபடியா அந்த டைம் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ 2025 தான் ரிலீஸ் பண்ண போகிறோம். எனக்கு அந்த படத்தை பண்றது வந்து ஈஸியாக இருந்தது. காரணம் வந்து எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் சைடில் வந்து ப்ரொடியூசர் சைடில் வந்து இங்கே இது வரைக்கும் இலங்கை சினிமாவில் வந்து யாருக்கும் அவ்வளோ ஃப்ரீடம் இருந்திருக்காது. அவர் பட்ஜெட் கேட்கல, கதை கேட்கல, நீ என்ன பண்ணு அவ்வளோதான் தான் சொன்னார். நம்பிக்கை, நான் அவருடைய ஏற்கனவே ஒர்க் பண்ணிக்கிறேன். 2 வருஷம்ன்றது இப்போ உங்களுக்கெல்லாம் அது பெரிய ஒரு காலமாக இருக்கலாம். ஆனால் எனக்கு அது டக்குன்னு போன மாதிரி தான் இருக்குது. என்ன சொன்ன இந்த படத்தோட வந்து நிறைய வேலைகள் நான் செஞ்சிருக்கிறேன். இந்த படத்தோட டிஓபி நான் தான், ஸோ எடிட்டர் நான், கலெக்டர் எடிட்டிங் பண்ணது நான். அப்போ அதால் வந்து எல்லாமே ஒரு ஒரு இதாக நான் உட்காந்து வேலை செய்கிறபடியாக அதுக்கான நேரங்கள் நிறைய எடுத்தது. அதை விட இந்த படத்தில் வந்து டீமே ஒரு சின்ன டீம் தான். என்ன சொன்னால் இப்போ என்னோட ஒரு முழு அவுட்புட் வந்து இதில் வரணுக்காண்டி நான் அந்த ஒளிப்பதிவுலேருந்து சரி, ஒரு ஃப்ரேம் சரி, அது எல்லாமே நான் தான் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அதோட வந்து இந்த படத்தோட என்னோட டைரக்ஷன் சைடில் வந்து சுவீரன் எம்எஸ்கே தான். அவர் தான் இதுக்கு வந்து ஒரு அசோசியேட் டைரக்டர். அவர் இந்த படத்தை இருந்தபடியே எனக்கு வந்து படத்தை வந்து பெரிய டீம் இல்லாமல் நாம் 2 பேருமே அந்த டைரக்ஷன் சைடை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதை விட என்னன்னு சொன்னால் இது வந்து முற்று முழுதாக ஒரு 6 நாள் ஷூட்டிங் தான் ஜெஃப்னால பண்ணிட்டோம். மிச்சம் முழுக்கவே வேறு தூரத்தெல்லாம் பண்ணாங்க. நுவரெலியாவில் பண்ணாங்க, திருவண்ணாமலை, கொழும்புல பண்ணாங்க, நீர்கொழும்புல பண்ணாங்க, அனுராபுரத்தில் பண்ணாங்க. ஸோ அந்த எங்களுக்கு ட்ராவலிங், அதுக்கு போயிட்டு லொக்கேஷன் பார்த்து அதை ரெடி பண்ணி அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நிறைய நாட்கள் எடுத்துக்கொண்டுச்சு. இப்போ அதெல்லாம் அந்த நீண்ட காலம் எங்களுக்கு தேவைப்பட்டது.
ஓகே, இதுதான் அதாவது மூச்சடங்கா இரவுகள் இவ்வளவு நாளும் விடியாம இருந்ததுக்கு இதுதான் ஒரு ரீசனா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்ப வந்து விடியலுக்கே நோக்கிட்டோம், அதிகாலை பொழுதுல வந்தாச்சு, இனி வந்து சூரிய உதயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லாருமே. சரி, அந்த வகையில வந்து இந்த படத்துல வந்து நடிச்சிருக்கக்கூடிய அத்தனை ஆர்டிஸ்டனுடைய ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு? அஸ் அ டிரெக்டரா நீங்க வந்து இவங்களை பார்த்து அதாவது பெருமைப்பட்ட அடடா எங்க சினிமாவில இப்படி ஒருத்தங்க நடிக்கக்கூடியவங்க இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஏதாவது தருணங்கள் இருக்குதா?
இல்லை, அதை வந்து நான் சொல்ல முடியாது. என்னன்னு சொன்னா எனக்கு என்ன தேவையோ இந்த படத்துல வந்த நடிகர் வந்து 100% பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு சர்டிஃபையா அது ஆடியன்ஸுக்கு எப்படி ஸ்கிரீன் ப்ரெசென்ட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க திரையில பார்த்தா சொல்லணும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனா உங்களுக்கு எல்லாம் ஒரு 4 சீன்ஸ் வந்து நீங்க எவ்வளவு நேரத்துல செஞ்சு கொடுத்தீங்கன்னு தெரியும்.
ம்.
இதே வந்து ஒரு வேற ஒரு ஸ்பாட்ல போனீங்கன்னா ஒரு சீனுக்கு எத்தனை நாள் எடுத்துக்கணும்னு தெரியும். நாங்க வந்து அந்த பாஸ்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். ஒரு நடிகர்கிட்ட வந்து என்ன இருக்கோ அதை வந்து முதல் ஸ்பாட்லேயே சொல்லி இவர்கிட்ட இதுதான் வேணும்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் அட்ஜஸ்ட் ஆகி அவங்கள்ட்ட இருந்து வேலை வாங்கிடுவேன். ஸோ அது எனக்கு அனுபவம் இருக்கிறபடியா நான் பண்ணிக்கிட்டேன். இதுல நீங்களா மான்விழி, நிலு, அஞ்சலி, சுவிகரன், ரசாங்கன், மெயினாக அன்பண்ணா. அன்பண்ணாவோட வந்து நான் வந்து என்னன்னு சொன்னா, இது நிறைய நாள் வேலை செஞ்சபடியே, நிறைய ப்ராஜெக்ட் வந்து அவரோட இணைஞ்சு வேலை செஞ்சபடியே அவர்கிட்ட எப்படி வேலை வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
ஓகே.
அவருக்கு நான் ஸ்பாட்டுக்கு வந்த அப்புறம் இன்றைக்கு என்ன சீசன் சொல்லுவேன், என்ன கொஸ்டின் பண்ணுறது சொல்லுவேன். முதல்ல மறுநாள் போயிட்டு நைட்டுக்கு இந்த ரிஹர்சல் பார்த்து அந்த மாதிரி எதுவுமே நடக்கல, எல்லாமே ஸ்பாட்லேயே பார்த்துக்கொண்டோம். அதே நேரம் வந்து நடிகர்கள் நல்ல ஒத்துழைப்பு தந்தாங்க. இப்ப என்னன்னு சொல்றது, என்ன இது ஏற்கனவே நான் பணியாற்றின எந்த ஒரு கலைஞர்களும் இந்த படத்துக்கு தான் உள்வாங்கல. ஏன்னு சொன்னா கொஞ்சம் க்ளோஸா இருக்கிறபடியா அப்புறம் அவங்க புஷ் பண்ணுவாங்க, எனக்கு இப்படி வைங்கண்ணா அப்படி வைங்கன்னு.
ம்.
இப்போ அதை வேணா கொஞ்சம் விட்டா இருந்து பார்த்துக்கிட்டேன். இது நான் இப்போ இந்த படத்தை நீங்க ஒரு நடிகராக வந்து ஒரு 4 சீன்ஸ் பண்ணிக்கிறீங்க, நீங்களும் அதை அப்படி கொஞ்சம் சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த தருணத்துக்கு.
கண்டிப்பாக. அதாவது நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது உங்களுக்கு அந்த ஒரு வே ஆஃப் ஹேண்ட்லிங் தெரியுது. அதாவது எந்த நடிகர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும் நடிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு சீன் நான் மறக்கவே முடியாது. அதாவது அந்த 2K பாய் ஃப்ரெண்ட் கரெக்டாக தான் நான் இதில் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் ஒரு அடிக்கிற சீன் இருக்கும் இல்லையா, அடித்து அந்த வீட்டில் இருந்து கலைக்கிற சீன். ஸோ அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை மக்களே. அதாவது எனக்கு அந்த சீன் இருக்குன்றே சொல்லலை, நீ உள்ள வாடா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு வரும்போது எனக்கு சடாரண்டு அடி விழுது, டே என்னடாப்பா இது நடக்குது அப்படின்னு சொல்லும்போது உனக்கு சொல்லாம எடுத்தேன், ஏன்னா உன்னோட ரியாக்ஷன் ஒரிஜினலா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த விதம்லாம் நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். எனக்கு ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. அடுத்தடுத்த படைப்புகள்ல சரி எனக்கு அது ஒரு புதுவித எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. என்னன்னா ரியலா ஒருத்தங்கள்ட்ட இருந்து ஆக்டிங் எடுக்கக்கூடிய ஒரு டேலண்டை நான் அண்ணாட்ட பார்த்து வியந்திருந்தேன். ஸோ இதை தாண்டி வந்து அடுத்தடுத்து அதாவது ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்றது எல்லா ஃபீல்டுலையுமே இருந்துட்டு இருக்கும். ஸோ நீங்க வந்து டிரெக்ஷன் மட்டும் இல்லை, டிஓபி அதில் இருந்தீங்க, எடிட்டிங்காக இருந்தீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பல்தரப்பட்ட துறைகளில் நீங்கள் அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கும் பொழுது எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி எங்களோட மக்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
இந்த படம் வந்து ஸ்ட்ரகிள் தான் எங்கன்னு சொன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் நான் அதை கொஞ்சம் பார்த்தேன். என்னன்னு சொன்னா நாங்கள் ஷூட்டிங் பண்ணிக்கல சரி, லொக்கேஷன் பார்க்க சரி, எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. மேசையில உட்கார்ந்தோடனே நான் மட்டும்தான் வேலை செய்யணும்னு ஒரு கட்டாயம் உருவாயிட்டது. என்ன சொன்னா அந்த அவுட்புட்டை என்னதான் கொடுக்க முடியுமோ நான் நம்பினேன். தற்பெருமை இல்லை, இந்த நம்பிக்கை. என்ன சொன்னா அந்த படைப்பு மேல இருக்கிற கரிசனையும் அதுல அந்த 100 விதமான உயிர்ப்புத்தன்மையும் எனக்கு தான் தெரியும். இதுல வந்து இசையமைப்பாளர் வந்து பெரிய பங்கு வகிச்சிருக்கிறார். என்னன்னு சொன்னா இந்த படம் வந்து இப்ப நீங்க நார்மலா என்ன செய்வீங்க, ஒரு படத்துல வந்து பாட்டு ஒன்றை கிரியேட் பண்ணிட்டு அதுக்கு நீங்க ஷூட்டிங் போவீங்க. இது அப்படியே இல்லை, நாங்க ஷூட்டிங் பண்ணி எடிட்டிங் எல்லாம் முடிஞ்சு ரஃபா ஒரு பஸ் காப்பி ஒன்று தான் அனுப்பினேன். அண்ணா அது என்னடா படமே முடிஞ்சிங்க எப்படிடா பாட்டு பண்றேன்னு சொல்லி, அதாவது வந்து ஒரு காட்சியை வந்து முன்ன பின்ன மாற்ற முடியாது. அந்த இடத்துல சரியா மெட்டு விழணும், அந்த இடத்துல சரியா வரி விழணும். இது ரொம்ப கஷ்டம். ஒரு பாட்டு பண்றதுனா பிரச்சனை இல்லை, படத்துல 7 பாட்டு இருக்குது. ஸோ 7 பாட்டையும் வந்து சரியா பொறுத்து வேணும். ஒரு குத்து பாட்டோ நடனமோ அது எதுவுமே இல்லை, எல்லாமே கரெக்டான பாட்டு. ஸோ நான் இப்போ உள்ள ரெண்ட் செட்டிங் அந்த மாதிரி தான் ஜோதிச்சு நான் அப்படின்னு சொன்னேன். இப்போ டிக்டாக்ல பார்த்தீங்கன்னா 30 செகண்ட் 40 செகண்ட், இன்ஸ்டாகிராம்ல ஒரு 50 செகண்ட் ரீல்ஸ் தான் வந்து எல்லாரும் கவரும். அதுக்கு மேலே அவங்க தள்ளிட்டு போயிடுவாங்க.
அதே மாதிரி எங்கட படத்துலையும் வந்து 5 நிமிஷம் பாட்டு அந்த மாதிரி எனக்கு வைக்க விருப்பம் இல்லை. சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி 40 செகண்ட் 1.5 நிமிஷம், அதாவது இப்போ என்னத்தை மக்கள் விரும்புறாங்க ஒரு ரீல் ஸ்டைல வந்து அதை தான் நான் மேக் பண்ணினேன். இதை கொஞ்சம் அதை கை கொடுக்குமான்னு நம்புறேன். என்ன சொன்னா இந்த கிழமைகளை நாங்கள் திரையரங்கு கொண்டு வர போறோம். அதில் வந்து அது வந்து எல்லாருமே பார்த்துக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வேலை என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லி என்ன சொன்னா சொல்லி இதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் உருவாகும். என்னன்னு சொன்னா 5 நிமிஷம் 6 நிமிஷம் பாட்டில் 6 பாட்டு வச்சு ஃபில் பண்றதை இனிமேல் இந்த சினிமா கொஞ்சம் மாற்றிக்கொண்டு நல்லா நினைக்கிறேன். என்ன இந்த படத்துல வந்து 28 நிமிஷம் நான் கட் பண்ணினான் ஃபைனலா படம் முடிச்சுட்டு. என்ன சொன்னா அது கூட டைம் எடுத்து டக்குன்னு படம் முடிஞ்சிடணும். ஒரு 1.75 மணி 2 மணி நேரத்துக்கு மேலே படம் போகக்கூடாது. 2.5 மணி நேரத்துக்கு படம் இந்த படம் 2 மணி நேரத்துக்கு கொண்டு வந்துட்டேன் நான். ஏன்னு சொன்னா அந்த இன்ட்ரெஸ்டிங் போயிடும், உட்கார வச்சுட்டு மக்களை வச்சு வரையக்கூடாதுன்றது தெளிவா இருக்கிறேன். அந்த மாதிரி விஷயம்.
கண்டிப்பாக. சரி, அதாவது யாழ்ப்பாணத்துல இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடந்தேறி இருந்துச்சு. சக கலைஞர்களோ சரி, உங்களுடைய உறவினர்களோ சரி, உங்களுடைய நண்பர்களோ சரி, இந்த இசை வெளியீட்டு விழாவில் இருந்து உங்களுக்கு என்ன விமர்சனம் வந்துச்சு? அதாவது படங்களுக்கான எதிர்பார்ப்பு என்ன மாதிரி எங்களுடைய நேயர்கள்ட்ட இருக்குது? அண்ட் வந்து அந்த இசையமைப்பு விழா, இசை வெளியீட்டு விழாவுக்கு உங்களுக்கு வந்த கருத்துக்கள் என்ன மாதிரி?
இல்லை, இசை வெளியீட்டுக்குள்ள நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் எனக்கு யாரும் சொல்லல. ஏன்னு சொன்னா எல்லாருக்கும் ஒரு புதிய விஷயம், இப்படி ஒரு இசை வெளியீட்டை வந்து யாருமே பார்த்தா இல்லையா அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்துருப்பீங்க, பார்த்து மீடியாவில் வந்து யூடியூப்ல வந்து எல்லா வீடியோஸ்லையும் சாதாரண மக்கள் தொடக்கம் கலைஞர்கள் வரைக்கும் வந்து இது ஒரு பிரமிச்சு பார்க்குறாங்க. ஏன்னு சொன்னா எங்க சினிமா வந்து அடுத்த கட்டம் வளரணும்னு சொன்னா வெட்டரியில போகணும்னு சொன்னா அனைத்து விஷயங்களுமே ஒரு கொமர்ஷியல் டைப்லாம் செய்யணும். உட்கார்ந்து பேசிட்டு நாங்கள் இது பண்ணிக்கிறோம் இது மாதிரி பண்ணிக்கிறோம் மல்டியான கணக்குல பேசி அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி செய்யக்கூடாது தெளிவாக இருந்தேன் நான். உங்களுக்கு தெரியுங்கிற நிகழ்ச்சியில நான் நன்றியோட கூட சொல்லலை. இந்த அதே ஒரு 5 நிமிஷம் உட்கார வச்சு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அதை வந்து ஒரு வித்தியாசமான முறையில நான் முடிச்சு நான் அதுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. நான் ஒரு வருஷம் சொன்னேன் வந்திருந்த எல்லாருக்கும் நன்றிகள்னு சொல்லி, அது போதும் ஒரு ஒருத்தர் பேரை சொல்லி அந்த இடத்துல இருக்கிறதுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி.
கண்டிப்பா
அதே நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடைசி நிமிடம் வரைக்கும் அந்த மண்டபத்துல இருந்த அந்த மண்டபக்காரங்கள் போங்கடான்னு சொல்லி எங்களை கஷ்டப்படுத்தி அனுப்பும் வரைக்கும் மக்கள் வந்து வெளியேறல. இன்னும் 2 மணி நேரம் நிகழ்ச்சி செஞ்சிருந்தா கூட மக்கள் இருந்திருப்பாங்க. அந்த மண்டபம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கல, அவங்க நிறைய ப்ரெஷரை கொடுக்க வழிகிட்டாங்க. டைம் முடிஞ்சு அந்த மாதிரி விஷயம். அதில் நான் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டேன். நிகழ்ச்சிகள் வந்து நிறைய ஆயத்தமாகி நிறைய நிறைய பணச்செலவில் நான் கொழும்புல இருந்து எல்லா நிகழ்ச்சியும் அரேஞ்ச் பண்ணேன். நான் என்னால் மேடை ஏற்ற முடியாமல் போயிட்டுது. அந்த மண்டபம் வந்து எனக்கு பெரிய ஒரு மைண்ட் அப்செட்டை உருவாக்கிது அன்னைக்கு. அது பெரிய கவலையாக இருந்துச்சு. எப்படி ஓகே மக்கள் இருக்கிறாங்க, மக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு நம்புறேன். ஏன்னு சொன்னா இந்த ஆடியோ லான்ச்சை வந்து இவ்வளவு பிரமாண்டமா நான் எதிர்பார்க்கல. அவ்வளவு மக்கள் ஃபுல்லா வருவாங்க. 600 சீட் போட்டிருந்தாங்க.
கண்டிப்பா
அதுக்கப்புறம் 150 சீட் எடுத்து வந்து போட்டுனாங்க. அவ்வளவு கதையை நிரம்பி தான் இருந்தது நிகழ்ச்சி முடியும் வரைக்கும். அது பெரிய பிளஸ் வந்து.
கண்டிப்பா. லோகாந்தனா, உங்களுடைய இந்த மூச்சடங்கா இரவுகள் திரைப்படத்தினுடைய மியூசிக் சார்ந்து கொஞ்சம் பேசலாமே, அதை பற்றி ஒரு விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
இல்லை, மியூசிக் வந்து அவருக்கு ஒரு கஷ்டமான இடத்தை கொடுத்தாங்க. இசையமைப்பாளர் சுதர்சன் அவருடைய ஆரம்ப காலத்துலேருந்து இன்று வரைக்கும் நான் அவரோட ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
கடன் திறமையாளர் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு பாட்டு கேட்டிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். அமைதியானவர். ஆனால் அது அவுட்புட் மட்டும் தான் நல்லா இருக்கும். அதிகமாக டைம் எடுத்துக்கொள்ள மாட்டார். டைம் எடுப்பாருன்னு சொல்லி ஒர்க் பண்ணுறதுக்கு டைம் எடுக்க மாட்டார். அது கொஞ்சம் பிஸியானால் 2 மாதத்தையெல்லாம் 2 மாதத்துக்கு ஒரு பாட்டு தந்துடுவார். சாமத்தில் அடிப்பார், டக்குன்னு துடிக்க போடுங்கன்னு சொல்லி. அந்த டைம் எவன் அவேஃபாக இருக்கிறான்னா அப்படித்தான் இந்த படத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் போனது. இந்த முக்கியமாக வந்து உயிரேன்னு ஒரு பாட்டு இருக்குது, எக்ஸ்ட்ரா ஆர்டினரி சாங் வந்து. அதை வந்து எங்கள் தயாரிப்பாளர் ஏவா அன்பு அவங்க தான் எழுதிக்கிறாங்க. பாட்டு அந்த எனக்கு நல்பத்திலே வந்து ரிப்பீட் மட்டும் 1000 டைம் கேட்டுன்னா அந்த பாட்டு தான். அந்த பாட்டுன்ற வரி வந்து இந்த படத்துக்கு வந்து உயிர். அது வந்து கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வர சாங் வந்து அன்எக்ஸ்பெக்டட். அவள் அப்படி எழுதினான்னு தெரியல, நீங்கள் அந்த படம் பார்க்க தெரியும். அவங்க நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரம் இன்னொரு விஷயம் அவ பற்றி பதிவு செய்யணும். அவள் இல்லாட்டியும் இந்த படம் இல்லை என்ன சொன்னால் ஒன் ஆஃப் the producer வந்து நான் பண்ணின சேட்டைகளுக்கும் நான் காட்டின கோபங்களுக்கும் அவள் நினைச்சிருந்தா படத்தை நிப்பாட்டிட்டு போயிருக்கலாம்.
ம்
ஆனால் அவளா கோபத்தை நான் காட்டியும் கடைசி வரைக்கும் இன்று வரைக்கும் அந்த படத்தை கொண்டு வருவேன்னு சொல்லி பக்கம் வந்திருந்த ஏவா அன்பாக்காக நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் வந்து அவ ஒரு பாடலாசிரியர், நிறைய திரைப்படங்களுக்கு இசையெல்லாம் மட்டும் நிறைய எழுதியிருக்கிறார். இந்த திரைப்படத்துல நான் ஒரு 3 பாட்டு எழுதுங்கன்னு கேட்டிருந்தேன். அவ சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, தம்பி இந்த படத்துல ஒரு பாட்டுமே நான் எழுதலை, வேறு யாருக்கு வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி. அந்த ரீதியில வந்து அவ ஒரே ஒரு பாட்டு நான் கஷ்டப்படுத்த ஒரே ஒரு பாட்டு தான் எழுதினவா. அந்த மனசு எல்லாருக்கும் வராது. இப்ப நாங்களே எல்லாம் எழுதி கொள்வோம், எங்களுக்கு அந்த பேர் வேண்டும்னு சொல்லி அந்த விஷயத்துல வந்து அவ எங்களை கலைஞர் சார்பாயும் அந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறோம்.
ம் ஓகே, இதுல ஒரு பாடல் நீங்களும் எழுதினதாக நாங்க கேள்விப்பட்டோமே.
அதான் அது வந்து சோசனா வந்து பாட்டை அனுப்பிட்டு எனக்கு அந்த பாட்டை இப்போ உடனே வேணும் வேற இருந்தா பிடிச்சு கொள்ளுங்கன்னு சொன்னாரு. நான் சார் கம்மியாக எழுதி கொடுத்தேன். அந்த அதை சொல்லல. அது இப்போ அது அண்ணா நான் குளிச்சுட்டு வரேன், அதுக்கு ரெடி பண்ணிடுறேன்னு சொன்னா 10 நிமிஷத்துக்குள்ளே என்னால் பாட்டு ரெடி பண்ணிடாது. நானே எழுதி அனுப்பிட்டு அண்ணா இதான் பாட்டு டம்மியா போட்டுக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டேன். டம்மியா போட்டு தூக்கி அப்படி ரெக்கில் வச்சா அப்படியே செட் ஆயிடுச்சு. அது என்ன நான் உள்ள உயிர் போட இருந்தபடியாக அது என்ன எழுதக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
ஓகே,
அந்த பாட்டு சூப்பராக வந்தது. அது வந்து ஜாதவி சண்முகநாதன் பாடியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு ஹேண்டால இருந்து. அதே மாதிரி இன்னும் ஒரு பாட்டு வந்து சின்மயி, சூப்பர் சிங்கர் சின்மயி அவங்க பாடியிருந்தாங்க. இதுல ஹைலைட் என்னன்னு சொன்னா கரியாகட்டும் சின்மயி ஆகட்டும் ஜாதவி ஆகட்டும் எங்களோட ஒரு கலைத்துறைக்கு உதவி செய்யும் நோக்கத்துல வந்து இதுல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எங்களோட பணியாற்றிக்கிறாங்க. உங்க விளங்கம் நினைக்கிறேன். அவங்க வந்து இது வந்து இங்கேயே வந்து ஒரு பாட்டு பாட வைக்கிறேன்னு சொன்னா எவ்வளவு பெரிய விஷயங்கள் எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பா. ம்
அவங்க வந்து முன் வந்து நல்லா முன் வந்து இந்த வரைக்கும் அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் எல்லாமே செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த உதவிகளை செஞ்ச சின்மயி சிவகுமார் அண்ட் ஜாதவி சண்முகநாதன் கரி அனைவருக்கும். இந்த இளங்கோ அண்ணா டென்மார்க்ல இருந்து இளங்கோ அண்ணா வந்து 2 பாட்டு வந்து இன்னும் ஒரு சுந்தர ஏரன் சொல்லி ஒரு பாட்டு பாடிக்கிறாங்க. அவரும் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எங்களுக்காண்டி ரொம்ப ஒர்க் பண்ணுவார். அந்த இளங்கோ அண்ணாக்கும் இந்த இசை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த சங்கீதனன் பாடியிருக்கிறார். அந்த சங்கீதன் நான் இதுவரைக்கும் நேரம் பார்த்ததும் இல்லை.
ஆடியோ ரிலீஸுக்கான அழைப்புகளை அதுக்கு போய் சேர்ந்திருக்குமோ தெரியல. ஏன்னா அவர் எங்கே கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த பாட்டு வந்து என்னை நெருக்கமாக்கிட்டு சங்கீதனுக்கும் நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் இதில் பாடலாசிரியராக பணியாற்றின கவிஞர் ராஜேந்திரகுமார், மற்றது தசரதன், மற்றது வெற்றி துஷ்யந்தன், மற்ற எல்லாம் அவங்க டீமினுடைய அவங்க அப்படி சொல்ல தேவையில்லை. இந்த அன்பன் தான் எழுதிக்கிறார் ஒரு பாட்டு. அதே மாதிரி 3 பாட்டு எழுதிக்கிறாரு. அப்போ இந்த கவிஞர்களுக்கும் என்ன சொன்னா, நான் என்னத்தை யோசிக்கிறேனோ அது வந்து எனக்கு சரியா தரது கவிஞர்கள். என்ன சொன்னா, இப்போ நிறைய கவிஞர்களோட கோபத்துல இருந்தாங்க, நீங்கள் பாட்டு எங்களுக்கு தெரியலைன்னு சொல்லி. ஆனால் ஒரு இசையல்பத்துக்கு பாட்டு எழுதுறதுக்கும் ஒரு இயக்குனற்ற தேவைக்கு பாட்டு எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
அங்க வந்து இசையமைப்பாளர்கிட்ட வேர்ஃபுக்கும் இயக்குனற்ற வேர்ஃபுக்கும் ரெண்டையும் மேட்ச் பண்ணி அந்த வரிகளை வைக்கணும். திருப்பி திருப்பி கரெக்ஷன் அனுப்பி கரெக்ஷன் அனுப்பி அதுக்கே காலங்கள் நிறைய போன வரலாறுகள் உண்டு. அதனால நான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சில பாடலாசிரியர் தான் பயன்படுத்தி கொண்டேன். அந்த பாடலாசிரியர்களோட நான் முன்னம் பணியாற்றையில ஏன்னு சொன்னா அவங்க எந்தெந்த வேலையை ஆட்ட கொடுக்கணும்னு சொல்லி நான் அறிஞ்சு வச்சிருந்தபடியா அந்த விஷயங்கள் செஞ்சேன். என்ன சொன்னா ஆல்ரெடி அறிமுகம் இல்லாதவங்களுக்கு தான் கொடுத்துறான் பாட்டு. நான் நட்பு ரீதியாக அதையும் வழங்கல, அதை இவங்க பதிவு செஞ்சு கொள்றேன்.
ஓகே, அதாவது இத்தனை கலைஞர்களினுடைய பெரும் அர்ப்பணிப்புல உருவாகிய இந்த பாடல்களுக்கான வரவேற்பு மக்களிடமிருந்து என்ன மாதிரி இருந்துச்சு?
முதலாவது சாங் போட்டோடனே மண்டபத்துக்கு பாட்டு வரல அந்த மாதிரி சொல்லி ஏன்னு சொன்னா இசையமைப்புல வந்து தனித்துவத்தை காட்டுகிறார் சோசனா வந்து ஒவ்வொரு பாட்டுக்கு ஒரு பாட்டு சம்மந்தமே இல்லை. அந்த மிட்டமை பாட்டும் அது இந்த வீட்டு அது இந்த அதுக்கு இன்டர்வியூ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இப்ப 2K கிட்ஸையும் சமாளிக்கணும், அதே நேரம் 90ஸையும் சமாளிக்கணும், 70 இருக்கிறார்களையும் சமாளிக்கணும். அந்த ஒரு லைன் ஒன்று இருக்கு. அதை விட ஒரு 17 வருஷ கேப்பில் வந்துட்டு அந்த ஸ்டோரி ராவல் ஆகுது. ரெண்டுக்கு வந்து மியூசிக்கை வந்து டிஃபரெண்ட் பண்ணணும். அதை வந்து பக்காவே பண்ணிக்கிறார், பிஜியத்திலேயே பண்ணிக்கிறாரு, சாங்லேயும் வந்து அந்த டிஃபரெண்டாக காட்டிக்கிறாரு. டக்குன்னு அப்படி அப்படி பெரிய வித்தியாசம் ஒன்று காட்டும். அது வந்து எனக்கு இந்த பர்சனலாக வந்து படத்துக்கு பெரிய ப்ளஸ். அவர் வந்து இந்த படத்துக்கு உயிர் கொடுத்துருக்கிறார். நான் உருவத்தை செதுக்கிறதை விட உயிர் கொடுத்தது சோசனா மட்டும்தான். அவருக்கு நன்றி கடனை நான் என்ன செய்ய போகணும்னு தெரியல. ஆனா அவர்கிட்ட வேலை வந்து பயங்கரம். அவரோட நான் முரண்பட்டு கொண்டேன். இந்த படத்துல நான் முரண்படாத ஆட்களே இல்லை. ஆனால் அவ்வளோத்தையும் நான் கொண்டு லோகா உண்ட படம் பெறணும், அதான் எனக்கு முக்கியம். அந்த மாதிரி ரொம்ப டெடிக்கேஷனோடைய ரொம்ப அவருடைய உழைப்பை கொட்டிருக்கிறாரு. அது நிறைய பலன் கிடைக்கும் அவருக்கும் எனக்கும் கிடைக்கும். அது நம்புறேன் நான்.
கண்டிப்பா, அதாவது எங்களுடைய படத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்களுமே நம்புறோம். அதை தாண்டி அதாவது இந்த படத்துல ஹீரோயினா வந்து தென்னிந்தியாவிலிருந்து மான்வெளி நடிச்சிருந்தாங்க. ஸோ இங்க அதாவது குறிப்பாக பார்க்கும் பொழுது ஈழத்து படங்கள்ல எம்மவரினுடைய வரவு வீதம், அதாவது பெண்களினுடைய வரவு வீதம் என்பது குறைவாக இருக்கின்றது. அதற்கான ஒரு காரணமா நீங்க ஒரு டிரெக்டரா என்ன விஷயத்தை நோக்குறீங்க?
இல்லை, வரவு வீதம் காரணம் அதை தாண்டி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. ஆனா என்னன்னு சொன்னா ஸ்டார் வேல்யூ இப்படி வச்சிருக்கிறாங்க. விளங்குதா? நான் ஒரு டேரக்டரா வந்து அணுக முன்னாடியே முழு கதையும் சொல்லுங்க, யார் ஹீரோ யார் ப்ரொடியூசர், இது தேவையில்லாத விஷயங்கள். இந்த படத்தை நான் அனுபவிச்சேன். நான் ஒரு நாளைக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு நடிகை வந்து 25,000 காசு கேட்குறாங்க வைங்களேன், கேட்டிருந்தாங்க. நான் ஒரு 20 நாள் சூட்டுண்டா 5 லட்சம் ரூபா, 5 லட்சம் ரூபா கொடுத்து நான் அவா கூப்பிட்டு படம் பண்றேன். ஆனா அவ அந்த ஃபேஸுக்காண்டி ஒரு 50 பேர் வந்து படம் பார்ப்பாங்களா? அவாவே வந்து படம் பார்ப்பாங்கன்னா டவுட்டு. ஸோ நீங்க பெஸ்ட்டுக்கு வந்து உங்களுடைய ஸ்டார் வேல்யூவை வந்து நீங்க அதிகரிச்சுக்கொள்ளுங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நயன்தாரா நடிச்சா நயன்தாராக்கான ஒரு ஃபேன் பேஸ் வரும். அந்த மாதிரி எப்போ ஃபேன் பேஸ் வருதோ நீங்க ஒரு நாளைக்கு வந்து 1 லட்சம் தீர்மானிச்சுக்கொள்ளுங்க. அது பிழை இல்லை. அதான் அப்படி பார்த்தா தான் சினிமா வளரும். அடுத்தது வந்து குழப்பங்கள் நிறைய வரும். நான் மான்விழியை தேர்வு செஞ்சதுக்கான காரணம் வந்து நான் இந்த படத்துல ஏற்கனவே பண்ண படங்கள்ல அனுபவப்பட்ட விஷயம், ஸ்பாட்ல ஒரு சண்டை வருது, நான் நிக்கிறவன் தூக்கி அடிச்சு போட்டேன், நான் தூக்கி அடுத்த செகண்ட் வந்து அது பப்ளிக் ஆயிடும். உடனே மெசேஜ்லயோ ஏதோ போட்டோஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. நான் அது எல்லாம் ஆல்ரெடி உள்ள ஃபீல்டுக்கு உள்ள எல்லா நண்பர்கள் நிறைய இருக்கிறபடியா நான் அதுல கொஞ்சம் பயந்தேன். நான் என்ன சொன்னா அது அப்படியான பிரச்சனைகளால எங்க பேர் அடிவிடக்கூடாது, படம் பாதிக்கக்கூடாதுக்காண்டி எங்க படம் பண்ணின நியூஸ் உங்களுக்கு வந்திருக்காது, நீங்க நடிக்க விரும்புறீங்க அப்படிதான் பண்ணாங்க.
ம். கண்டிப்பா.
நல்ல மான்விழி வந்து டெடிகேஷனா மற்றது இதுக்கு வந்து இன்னும் ஒரு நடிகை நாங்கள் தீர்மானிச்சிருந்தாங்க. அவங்க வந்து அவங்கதான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க திடீர்னு சொல்லி மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்னன்னு சொன்னாங்க, அந்த படத்துல மேக்கப் இல்லாம நடிக்கணும், மேக்கப் இல்லாம நடிக்கணும்.
ஓகே ஓகே.
அவங்க சம்மதிக்கல. வேற இன்னும் ஒரு நடிகை நாங்கள் அணுகினாங்க, அவங்க அதை தான் சொன்னாங்க. அதான் புரியல ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. இப்ப பூஜாவை எடுத்து பார்க்கறது நாங்கள் எப்படி நடிச்சிருப்பாங்க, அதுல மேக்கப்பை போட்டுட்டு நகையை போட்டு போய் நிக்கல.
கண்டிப்பா.
அது கதைக்கு என்ன தேவையோ அதுக்கு இறங்கி நடிக்கிற நடிகை. அடுத்தது வந்து நடிகை பின்பம் வந்து ஒரு முடல் சூட்டால மட்டும்தான் இங்க பிரதிபலிக்கப்படுகிறது. நல்ல நடிகைகள் இருக்கிறாங்க, அந்த காலத்துல இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க, இருக்கிறாங்க. இப்போ ஆர்டிஸ்ட்ன்றது வேற, மாடல்ன்றது வேற. மாடல்னு சொல்லி ஒரு விஷயத்தை வச்சுக்கொண்டு நானும் ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு நடிகைன்னு சொல்லி பிம்பப்படுத்துறாங்க. அதால நீங்க கேட்கலாமே, அந்த அவங்கள பயன்படுத்த விரும்புகிறாங்க. அவங்க மாடல், ஆர்டிஸ்ட் கிடையாது. ஆர்டிஸ்ட்ன்றது வேற. பாயிண்டா பாயம்னு சொல்லி குதிண்டா குதிக்கணும், டெடிகேட் பண்ணணும், ரைட்டோ? ஒரு உயிர் கொடுக்க கூடும். அதுக்கு அப்படி பார்க்கும்போது ஒரு கையால் இப்படி என்றாக்கெல்லாம் இங்க இருக்கிறாங்க. ஒரு 100 மாடல் இருக்கிறாங்கன்னு சொன்னா 95 இப்படி போயிடும். அது நல்லா சரியா படம் பண்றவங்க, சரியா ஒரு டேரக்டர் வந்து அந்த ஆங்கிள் பார்ப்பாங்க. நீங்க ஒரு மியூசிக் ஆல்பத்துக்கு நீங்க எடுக்கலாம், எவ்வளவு நேரம் எடுக்கலாம், நடந்த வா சிரி திரி இப்ப தலைமையில தூக்கி போட்டா போடலாம். இது அது இல்லை. நான் ஒரு கதையை சொல்லுறேன், இது கென்யூட்டில போயிட்டு இருக்குது, அதை வந்து கன்வே பண்ணணும். இன்றைக்கு நான் பண்ணிட்டேன்னு சொன்னா ஓகே, இதை இன்றைய பண்ணிட்டேன்னு 3 நாள் எப்போ கூப்பிடுறீங்களோ அதை அப்படியே கொண்டு போகணும், வாழணும் அதுக்கு இறங்கி. அது முடியாது. காலாம டீமையும் சேவ் பண்ணி போய்ட்டு வந்து நிப்பினும் விளங்குதா? அப்படி அதுக்காண்டே வாழணும். அந்த விதத்துல மான்மொழி வந்து ஃபுல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. தூங்க விட்டுருவேன், தூங்க விட்டு 1 மணி பேர் அதை தட்டுவேன், முகம் துடைக்க கிளம்பி வா, இப்படிதான் ஷூட் பண்ணினேன். அதுக்காண்டி தூங்க விடுவேன். 5:30 6 மணிக்கெல்லாம் படம்னு சொல்லிடுவேன். ஒரு மேக்கப்பும் இல்லை, போயிட்டு சாரியை கட்டிட்டு தூங்க விட்டுருவேன். அப்படியே படுத்துட்டு எழும்பி வா, நானே போய் நின்று அவ அவனை அசஸ் பண்ணா கூட்டிட்டு வந்து நடிகர் விட்டுருவேன். இந்த மாதிரி வேலை. அதுக்கு அதால அவ தெரிவு செஞ்சிருந்தாங்க. அதுக்கு அவ நல்லா கோஆப்ரேட் பண்ணி நடிச்சிருந்தாங்க, பெரிய பிளஸ் நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லிக் கொள்றேன்.
கண்டிப்பாக, அதாவது உண்மைக்குமே ஒரு ஜென்யூனான பதிலை உங்கள்கிட்ட இருந்து நானுமே எதிர்பார்த்திருந்தேன். கண்டிப்பாக இந்த மாதிரியான விடயங்களால தான் வந்து எங்களுடைய சினிமா இன்னுமே வளர்ச்சி பெறவில்லை அப்படின்னு சொல்லி எங்களாலையுமே கூறிக்கொள்ள முடியும். அதோட வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த திரைப்படத்தில் ஒரு சின்ன குழுவை வச்சு தான், எனக்கான ஒரு கம்ஃபர்டபுளான குழுவை வச்சு தான் இந்த முழு நீள திரைப்படத்தையே எடுத்து முடிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த டீமை பற்றி, இந்த டீம் உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க, மற்றது வந்து டீமோட கண்டிப்பாக முரண்பாடுகள் வந்திருக்கும், அதையெல்லாம் தாண்டி வந்து அவங்கவுங்க கூட இன்று வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விடயங்களை பகிர்ந்து கொள்ள.
இந்த டீம்ல சொல்ல போனா நான், தசாங்கன், பரதன், சுவிகரன், யாரு பேர் 5 மாதிரி 5 பேர் தான் டீம். ஸ்டார்டிங்ல வந்து ஸ்டோரி டிஸ்கஷன்ல வந்து ஆர்ஜே நியூ இருந்தாங்க. அவங்க இந்தியாவில் வாய்ப்பு போயிட்டாங்க. அவங்களும் இந்த படத்தில் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர். எப்படின்னு சொன்னா என்ன பண்ண போறோம்ன்றதை நாங்கள் வாகனத்தில் ஏறி ஷூட்டிங் விളിக்கிறோம்னா எழுதிட்டோம். அப்ப நான் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, இதுதான் இப்படித்தான் இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. 50க்கு 50 நான் பிளான் பண்றதுல 50, இப்போ இறங்கினோன்னு அங்க ஒரு விஷயம் புதுசா எங்களுக்கு கிடைக்குமே, அந்த 50 மிக்ஸ் பண்ணுங்க நல்லா வரும்னு சொல்லி அந்த அந்த வந்து அந்த மஜிக்கு வந்து இந்த படம் நடந்திருக்கு. விளங்கிட்டா? இப்ப நாங்கள் எழுதிட்டோம்னு சொன்னா அதை ரெடி பண்றதுக்காண்டி 5-6 நாள் எல்லாம் நிறைய செலவு பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லை. இதுதான் விஷயம், இவ்வளவுதான் தேவை. அதுக்கு மேலதிகமா இந்த பிரபஞ்சம் இயற்கை எங்களுக்கு சில விஷயம் கொடுத்துச்சுது. அந்த இயற்கை வந்து எப்படி சொன்னா படம் முடியதான் எனக்கு விளங்கிச்சுது. நாங்க தேடி போயில்லை, அந்த இயற்கை வந்து எங்களை அழைச்சிது, எங்கள்கிட்ட வா எங்கள்கிட்ட வா எங்களை பயன்படுத்திக்கொள்ளுன்னு சொல்லி. அந்த விஷயத்துல நான் இந்த பிறப்பின் ஒரு பலனை இந்த படத்துல அடைஞ்சிருக்கேன்னு தான் சொல்ல முடியும். நான் மேடையில சொல்லியிருப்பேன், நீ இந்த கட்ட போய் படம் ரிலீஸ் ஆகினு. அது மாதிரி தான்
இதுதான் அதாவது ஒரு கலைஞனுடைய அடிப்படை ஒரு தேவையாகவே இருக்குது. தன்னோட ஒரு படம், தான் இயக்கின படத்தை திரையில பார்க்க வேணும் அப்படின்ற ஒரு அவா. ஸோ கண்டிப்பாக பல விடயங்களை இன்றைய தின நிகழ்ச்சியிலையுமே நீங்க பகிர்ந்து கொண்டீங்க. ஏதாவது ஒரு விடயத்தை எங்களோட மக்களோட நீங்க இறுதியாக பகிர்ந்து கொள்ள வேணும், ஏதாவது தவறவிட்ட விடயங்களை பகிர்ந்து கொள்ள வேணும் அப்படின்னா உங்களுக்கான நேரம்.
மக்களுக்கு சொல்றதுக்கு நிறைய இருக்குது. ஆனா என்னன்னு சொன்னா இந்த படத்தை வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா இப்ப நீங்க எல்லாம் உங்களோட படங்களை பார்க்க தயாராகிட்டீங்க. ஆனா உங்களுக்கான படைப்பை கொடுக்குற நாங்கெல்லாம் தயார் இல்லை. நிறைய படங்கள் வாரே இல்லை. மாசத்துக்கு ஒரு படம் எங்கிற படம் வந்துச்சுன்னு சொன்னா இங்க வந்து சிங்கள இண்டஸ்ட்ரி மாதிரி இந்தியன் படங்கள் வாழன்ற எடுக்க மாட்டாங்க. எங்கிற படம் தான் தொடர்ந்து ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அண்மையில் நிறைய பட பூஜைகள் போட்டிருக்கிறவங்க கலைஞர்கள், அது பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியா இருக்கு. படத்தை பாருங்க, அந்த நல்ல படமா இருந்தா அதை கொண்டாடுங்க, கொண்டு போங்க, கொண்டு போய் சேருங்க. நீங்க சந்திக்கிற 4 பேரோட அது பெரிய கதை, இப்படி ஒரு படம் கொண்டு வருதான்னு சொல்லி 2 வார்த்தை கழிச்சாலே எங்களுக்கு வந்து ஃப்ரீ ப்ரொமோஷன் உங்களால் மட்டும் தான் பண்ண முடியும். இப்போ இந்தியாவில் பண்ணுற மாதிரி 2 கோடி படம் எடுத்து 2 கோடி ப்ரொமோஷன் உங்களால் பண்ணிடாது. நீங்கள் எல்லாம் அந்த 2 கோடி ப்ரொமோஷன் நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க. அதை நான் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்வேன். பார்க்குற விட்ட கதைங்கோ, ஒரு பஸ்ஸில் வெஹிக்கில் கதைங்கோ, இல்லாட்டி எங்கேயுமே இந்த படத்தை பற்றியோ இல்லாட்டி இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை கதைக்கும் போது அது வந்து இயற்கை உள்வாங்கி கொண்டு எல்லாரையும் தேட்டருக்கு கொண்டு வந்துடும்.
கண்டிப்பாக இன்றும் கூட ஒரு சுவாரஸ்யமான பல விடயங்களை இயக்குனர் லோகாந்தனுடன் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவருடனும் பகிர்ந்திருந்தோம். மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்தும் இதே போன்று எம்மவருக்கும் அவருடைய படைப்புகளுக்கும் ஆதரவுகளை கொடுங்கள். இந்த நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டிருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். இந்த நிகழ்ச்சிக்கு தொழில்நுட்ப உதவியை வழங்கிய தனுப்பிரியாவிற்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
Kalai மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Prem.